ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து 26ஆம் தேதி. அப்புறம் வாங்க இந்த சேனலில் புது தங்கம் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். கிராம் விலை பார்த்தீங்கன்னா 9345. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9305, 50 ரூபா வந்து அதிகமாகிருக்கு இன்றைக்கி. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 74,840. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 74,440, 400 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 93,550. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 93,050, 500 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 9,35,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,30,500, 5000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. 24 22 கேரட்டோடது. அடுத்து வந்து 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 10,206 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,151 ரூபா. இன்றைக்கி 55 ரூபா அதிகமாகிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 81,648. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 81,208, 440 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,02,060. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,01,510, 550 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 10,20,600. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,15,100, 5500 ரூபா வந்து அதிகமாகிருக்கு 24 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க 17 கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். 1 கிராம் பார்த்தீங்கன்னா 7,740. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,700, 40 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 61,920. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 61,600, 320 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 77,400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 77,000 ரூபா, 400 ரூபா வந்து இன்றைக்கி அதிகமாகிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 7,74,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,70,000, 4,000 ரூபா வந்து அதிகமாகிருக்கு 18 கேரட்டோட விலை. அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்றைக்கி வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. 1 கிராம் பார்த்தீங்கன்னா 130 ரூபா. அப்புறம் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 131 ரூபா, ஒரு ரூபா வந்து கம்மியாயிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1040. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1048, 8 ரூபா வந்து அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1300 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1310 ரூபா, 10 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 13,000 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 13,100 ரூபா, 100 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 1000 கிராம் பார்த்தீங்கன்னா 1,30,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,31,000, 1000 ரூபா வந்து கம்மியாக இருக்குது வெள்ளியோட விலை. இப்போ சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.